South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் சூழலியல் செயற்பாட்டாளர் திரு piyush manush அவர்கள். வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
கேரளா வயநாடுல ஒரு நிலச்சரிவு, கிட்டத்தட்ட 300 பேருக்கு மேல பலியாகி இருக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான மக்களை இராணுவம் மீட்டிருக்கிறாங்க. அந்த மீட்பு பணிகள் இன்னுமே தொடர்ந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாடு அரசு சார்பாக ஒரு 5 கோடி ரூபாய் நிதி கொடுத்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகள் அதிமுக, காங்கிரஸ் எல்லாருமே நிதி கொடுத்திருக்கிறாங்க. இந்த சூழல்ல அரசியல் பேசக்கூடாது, ஆனாலும் நாடாளுமன்றத்துல இது குறித்தான விவாதம் வரும்போது உள்துறை அமைச்சர் அமித்ஷா சில கருத்துக்களை பேசும்போது அது அரசியல் ரீதியான சில விமர்சனங்களை ஏற்படுத்துது. 7 நாட்களுக்கு முன்பாகவே எச்சரிக்கை கொடுத்தாச்சு, ஆனாலும் அந்த கேரள மாநில அரசு சரியா செயல்படலை அப்படின்றத சொல்லியிருக்காரு. அதே சமயம் நாங்க எச்சரிக்கை கொடுக்கும்போது ஒடிசாவிலையும் குஜராத்லயும் எப்படி செயல்பட்டாங்களோ அந்த மாதிரி கேரளா அரசு செயல்படலை அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க இதை?
நீங்க 7 நாள் முன்னாடி அறிவிச்சாலும் இந்த மாதிரி எவ்வளவு மழை பெஞ்சாலும் இது பண்ணாலும் இது லாங் டேர்ம், இது பெரிய ஆபத்து. யாருனால வந்து தீர்மானிக்க முடியும்? லேண்ட்ஸ்லைட் நடக்கும், ஒரு மழை சரிஞ்சு வரும், தண்ணி தன்னோட கோர்ஸை மாத்தும், செயின் ஆஃப் ஈவெண்ட்ஸ் எப்படி போகும், யாருனால அறிவிக்க கொடுக்க முடியும்? எங்க இருக்கு அந்த ஸ்பெசிபிக் இன்டெலிஜென்ஸ்? அமித்ஷா சொல்றது அவரோட சூரத்ல வடோதராலெல்லாம் பெருசா நியூஸ் குஜராத்ல இருந்து வெளியே வரல. ஆனா சிவியர் ஃபிளட்டிங்கு லட்சக்கணக்கான பணம், லட்சக்கணக்கான கோடி காண போச்சு மக்களுக்கு. அவ்வளவு பெரிய லாஸ் ஆயிருக்கு இப்போ வந்த ஃபிளட்ஸ்ல. சோ இந்த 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 சில்லறத்தனம்லாம் இந்த இவர் மேல ஒரு கொலை கேஸ் நடத்தினால்தானே ஜட்ஜே காணா போயிட்ட, காணா போன வச்ச ஆள் மனுஷன் அந்த ஆளு இல்ல. ஒரு ரொம்ப இன்சென்சிட்டிவ்னஸ் ஏன் இவ்வளோ கடுமையா தாக்குறேன்னா ஒரு இன்சென்சிட்டிவ்னஸ் ஹைட் இருக்கு. கேரளால இருந்து எம்பிஸ் பேசிட்டே இருந்தாங்க வயநாடு அன்னைக்கு நடந்த அன்னைக்கு, எங்களுக்கு கொஞ்சம் அட்டென்ஷன் கொடுங்க, ஒரு 2 நிமிஷம் பேச விடுங்கிறாங்க. அந்த வைஸ் பிரசிடென்ட் அந்த ஆள் பேரு பாருங்க, தன்கர், ஜெக்தீப் தன்கரா அந்த ஆளு. இப்படியே மோடி வந்தா இப்படி இப்படி நிப்பாருல்ல வைஸ் பிரசிடென்டா இருந்துட்டு, அந்த வைஸ் பிரசிடென்ட் வந்து ஸ்பீக்கரா உட்காந்து 2 நிமிஷம் பேச விடல யாரையும். ரொம்ப கேவலமா இருந்தது. சோ இது வந்து நாங்க 7 நாள் முன்னாடி சொல்லிவிட்டோம். எங்க சொன்னாரா? இந்த இடத்துல லேண்ட்ஸ்லைட் ஆக சொன்னாரா? சும்மா இதெல்லாம் வித்து பேச்சு. அரசாங்கம் என்ன பண்ணிடும்? ஆனா அரசாங்கம் என்ன பண்ணும்னா, இப்ப நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன் இதே ஸ்டேட் கவர்மெண்ட் மேல, இதே சென்ட்ரல் கவர்மெண்ட் மேல, நீங்க ரொம்ப நீண்ட காலமா சுற்றுச்சூழலோட பல அறிக்கைய, சுற்றுச்சூழல் சான்று பிரச்சனைகளை நீங்க கவனிக்கவே மாட்டேங்கிறீங்களே.
அமித்ஷா உத்தராகண்ட் பத்தி பேச சொல்லலாம், ஹிமாலய பத்தி பேச சொல்றான். இன்னொரு ஒண்ணு, இது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஃபெலிக்ஸ்னா பல நார்த் இந்தியால இந்த ட்வீட்ல, ட்விட்டர்ல, ஃபேஸ்புக்ல எல்லாம் நீங்க வயநாட வந்து கேரளால மக்கள் வந்து அப்படி இப்படி இப்படி இருக்கிறனால ராகுல் காந்தி எம்பியை தேர்ந்தெடுத்தனால அப்படி இப்படின்ட்டு கடுமையா ஒரு சுத்தமா இன்சென்சிட்டிவ்னஸ் இல்லாம பேசிட்டு இருக்காங்க.
ம். ம்.
கேரளாவோட பல மடங்கு அதிகம் எக்கனாமிக் லாஸ் பேசணும்னா உத்தராகண்ட்ல, ஹிமாச்சல் பிரதேஷ்ல, இதுக்கு முன்னாடி பிஜேபி ரூல் பண்ண ஹிமாச்சல் பிரதேஷ்ல, இப்போ ரூல் பண்ணிட்டு இருக்க உத்தராகண்ட்ல இவங்க பாலிசினால, சிக்கிம்ல, அருணாச்சல் பிரதேஷ்ல hydro electric dam wash out, Kedarnath wash out ஒரு நாள் அங்கெல்லாம் 200 300 500 பேர் இறந்தாங்க. ஞாபகப்படுத்துறேன், உத்தராகண்ட் இதுல ஃபிளட்ல.
ம். ம்.
ஸோ பல லாஸ் ஆயிருக்கு. ஆனா எவனுமே வந்து இங்க இருந்து ஹே ஹே ஹோ ஹோ சிரிக்கல, சிரிச்சு எமோஜி போடல, சந்தோஷப்படல. நீங்க சும்மா ஒரு கூட்டத்தை கூட்டிட்டு இப்போ ஒரு நூத்துக்கணக்கான பேர் செத்து போயிட்டான். அந்த ஒரு காலு காலு அது என்னது பாதத்தோட மண்ணை அந்த போலே பாபா அது அல்றதுக்கு இவன் சும்மா இவங்க வந்து எனிவே அந்த அந்த வடநாட்டு மனநிலையை வந்து அமித்ஷா ரொம்ப தெளிவா காட்டுறாரு அவரோட ஸ்பீச்ல, தன்கரும் காமிச்சாரு இல்ல.
போலே பாபா.
சோ நம்ம அதை ஒரு பக்கம் சைட்ல விட்டுருவோம். இப்போ முக்கியமான போக்கஸ் எங்க இருக்கு? நம்ம போக்கஸ் ஏன் சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் இருந்து கேரளா, தமிழ்நாடு அனைத்துலயும் முன்னேறி இருக்கு. நான் 10,000 தாட்டி இதை சொல்லியிருக்கேன், ஒரு நிறைய இன்டர்வியூஸ் ரிப்பீட் பண்ணியிருக்கேன். We are number 1 state education, ஹெல்த்ல ரொம்ப முன்னோடியா ஓடிட்டு இருக்கோம், ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்றோம். இங்க மெடிக்கல் நெக்லிஜென்ஸ்னால நடக்கிற டெத்துக்கு, வேற நெக்லிஜென்ஸ் டெத்துக்கு ரொம்ப அட்டென்ஷன் இருக்கு. மீதி அனைத்து விஷயத்துல நம்ம முன்னணியா இருக்கோம். பட் சுற்றுச்சூழல்ல தமிழ்நாடு ரொம்ப மோசம், தமிழ்நாடு ரொம்ப ரொம்ப மோசம். கேரளா கொஞ்சம் அப்படி அந்த மோசத்துல நெருக்கடி கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இதை நம்ம திருத்தி ஆகணும். சுற்றுச்சூழலோட கவனிப்பு நீங்க பண்ணலன்னா நீங்க அனைத்து கெயின் இருக்குல்ல, பல எக்கனாமிக் கெயின்ஸ் நீங்க எவ்வளவு வந்தாலும் முன்னேறி வந்தாலும் நீங்க பின்னாடி போயிடுவீங்க.
இல்ல, இப்ப மேற்கு தொடர்ச்சி மலை வந்து எந்த அளவுக்கு பாதுகாக்கப்படணும், அதை யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் நிறைய பேசியிருக்கிறாங்க, நிறைய அறிக்கைகளும் வந்திருக்குது. அப்படி இருக்கும்போது இப்ப வயநாடுல அந்த நிலச்சரிவுக்கு காரணம் வந்து அங்க நடந்த ஆக்கிரமிப்புகள் தான், அங்க ரிசார்ட்ஸுகள் வந்து அதிகமா கட்டப்பட்டது கூட ஒரு காரணம் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு சூழல்ல தேஜஸ்வி சூர்யா எம்பி கூட நாடாளுமன்றத்துல என்ன கேக்குறாருன்னா, ராகுல் காந்தி எம்பியா இருக்காரு வயநாட்டுக்கு, அவரு இந்த பிரச்சனைகள் குறித்து நாடாளுமன்றத்துல இவருக்கு பேசியிருக்காரா அப்படின்னு கேள்வி எழுப்பினாரு.
சூர்யா
அதற்கு காங்கிரஸ் எம்பிக்கள் கூட பேசியிருக்காரு அப்படின்றதான் சொல்றாங்க. இன்னைக்கு ராகுல் காந்தி வயநாடை போய் விசிட் பண்றாரு. ஆனா இது குறித்து ராகுல் காந்தி அதிகமா பேசுன்னு தான் நம்ம பார்க்கல இது வரைக்கும்.
சார், சுற்றுச்சூழல் ரீதியா அனைவருக்கும், அனைத்து பொலிட்டிக்கல் கட்சிகளுக்கும் அறிவு கம்மியா தான் இருக்கு, இதுல மாற்றம் இல்லை. ஒரு ரேங்கிங் லிஸ்ட்ல போட்டீங்கன்னா அனைத்தும் கிரிமினல் தான், அனைவரும் கிரிமினல் தான். அந்த ரேங்க், பட் ஆனா அந்த ரேங்கிங் லிஸ்ட்ல பிஜேபி உச்சத்துல இருக்கு.
அதான் அப்ப பாஜக ஒண்ணும் செய்யல, ஒன்றிய அரசு ஒண்ணும் செய்யலன்றது மட்டும் ஏன் வருது?
இல்ல நான் சொல்றேன், அதுக்கு தான் வரேன். நான் லிஸ்ட் ரேங்கிங் போட்டுட்டு இருக்கேன். அது எக்ஸ்பிளைனும் பண்றேன் உங்களுக்கு. நான் டிஎம்கேவோட ஸ்டாண்ட் எக்ஸ்பிளைன் பண்றேன், காங்கிரஸோட ஸ்டாண்ட் எக்ஸ்பிளைன் பண்றேன், இதுவும் எக்ஸ்பிளைன் பண்றேன் உங்களுக்கு, பாஜகவோட ஸ்டாண்ட் எக்ஸ்பிளைன் பண்றேன். நீங்க வித்தியாசம் இருக்குன்ட்டு நீங்க பாருங்க. சுற்றுச்சூழல் பிரச்சனையை எடுத்து என் அனுபவத்துல சொல்லிடுறேன் உங்களுக்கு. 2008-9ல இருந்து தகராறு பண்ணிட்டு இருக்கோம், சண்டை போட்டுட்டு இருக்கோம். ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா சொல்றேன். நான் 97ல இருந்து மரம் நடுறேன். 2004-5ல இருந்து ரிசோர்ஸ் பாலிடிக்ஸ் புரிய ஆரம்பிக்குது. கனிம கொள்ளை எப்படி நடக்குது, பொல்யூஷன் எப்படி நடக்குது, இந்த இஷ்யூஸ் எல்லாம் ஹைலைட் பண்ணிட்டு இருக்கோம். இதுல 2008ல கடுமையா சண்டை போடுறோம் ஒரு மைனிங் ப்ரப்போசலுக்காக. இப்போ ஜிண்டல் வந்து கஞ்சமலையே கேட்கறான், நான் இது ஓப்பன் பிளாஸ்ட் மைனிங் பண்ணி இந்த மலையை எடுப்பேன் கேட்கும் போது, அதுல மிஸ்டர் ஸ்டாலினோட ஒரு கம்பெனி சொல்லப்பட்டது, விகேஜி ஸ்டீல் எனர்ஜின்ட்டு. அவரோட கம்பெனியும் இருக்கு உள்ள, ஒரு 2000 ஏக்கர் இவருக்கு, ஜிண்டலுக்கு 2000 ஏக்கர், ஸ்டீல் பிளான்ட் 2000 ஏக்கர். ஆனா ஒரே மாசம் போராட்டம், மக்களோட போராட்டம், பின்வாங்க வச்சுட்டோம். ட்ரை பண்ணோம், டிஎம்கே ரூட் அடிக்க ட்ரை பண்ணோம், மக்கள் எழுச்சியா எந்திரிச்சோம், பின் வாங்கிட்டாங்க. பாஜக அப்படி பண்ணாது. 8 வழி சாலையில அதே பிஷிங் பண்றான். சேலம் சென்னை போறப்போ பல மலையை குடைக்கணும், பல ஏரியை அழிக்கணும், இப்படி ஒரு ஹைவே போடுறோம்ட்டு போராட்டத்துல இறங்கும் போது 4-5 வருஷம் ஆகுது. சுப்ரீம் கோர்ட்ல போய் ஜெயிச்சதுக்கு அப்புறம் முடியுது. அந்த டிஃபரன்ஸை புரிஞ்சுக்கோங்க. இப்போ 150 ஸ்கொயர் கிலோமீட்டர் கிராண்ட் நிக்கோபார் ஐலண்ட்ஸ்ல பர்மிஷன் கொடுக்குறான். கூட 72,000 கோடி அடானி கொடுக்குறான். அங்க போய் கட்டு, கண்டமணிக்கு பண்ணி விடு. Pristine rain forest, pristine rain forest, Jarawa tribes இருக்கிற இடம். ரொம்ப ஓப்பனா இப்ப சிதம்பரம் கூட லீஸ் கொடுத்தாரு. சிதம்பரம் கூட சென்ட்ரல் இந்தியா சத்தீஸ்கர்ல பல மைனிங் கம்பெனிஸ்க்கு லீஸ் கொடுக்குறாரு நிலத்துக்கு. ஆபரேஷன் கிரீன் ஹண்ட் லான்ச் ஆகுது. ஆபரேஷன் கிரீன் ஹண்ட் லான்ச் ஆகுது சத்தீஸ்கர்ல. பல லட்சக்கணக்கான மலைவாழ் மக்கள் வந்து அகதி ஆகுறாங்க. இவங்களும் கிரிமினல் தான். ஆனா அந்த டைம்ல ரமன் சிங் சர்க்கார் அங்க சத்தீஸ்கர்ல பிஜேபி பார்ட்னர்ஷிப்ல ரெண்டு பேரும் கூட்டு சதி பண்றாங்க. யாரையும் மன்னிக்க வேணாம் நீங்க. பட் அந்த உச்சத்திற்குல இவர் ஃபவுண்டேஷன் போட்டு கொடுத்திருக்காரு, இவர் பில்டிங் கட்டிட்டாங்க. கரப்ஷன் இருக்கா? கரப்ஷன் இருக்கு. டிஎம்கேலயும் இருக்கு, காங்கிரஸ்லயும் இருக்கு. யார் இல்லைன்னு சொல்ல முடியும். பட் இந்த கரப்ஷனோட உச்சத்தை ஒரு அடையுது பாருங்க, பாஜக அடையுது. அது எப்படி தெரியுது? இவங்க கட்டின பிரிட்ஜு ஒரு 20 வருஷம் 30 வருஷம் தாங்குது.
இவரது இனாகிரேஷனுக்கு முதலே உடையுது. இன்னைக்கு பாருங்க, சென்ட்ரல் விஸ்டால பார்லிமெண்ட் ஹவுஸ் லீக் ஆகிட்டு இருக்கு, ராம் மந்திர் லீக் ஆகுது. இவன் கோயில் பேர்ல லூட்டி அடிக்கிறான். கேதார்நாத் கோயில்ல தங்கம் காணோம். அந்த டிஃபரன்ஸ் புரிஞ்சுக்கோங்க. இங்க எவன் உச்சத்துல இருக்கா அதான் இங்க பேச்சு. சோ என்விரான்மெண்டல் டிசாஸ்டர்ல பாஜக உச்சத்துல இருக்கு. நாங்க வந்து எங்க மதம் வந்து எங்களுக்கு வந்து இயற்கையை கூட ஒன்னா போகணும்ட்டு வாய் வார்த்தையில இப்படி வேணா பேசுவாரு.
இல்ல
அது பேச உடனே நம்மளுக்கு பயம் போச்சுடா, எங்கேயோ ஒரு இடத்துல காடுக்கு அனுமதி கொடுத்துருக்காரு, எழுதி கொடுத்துட்டாரு. சோ இந்த தொடர்ந்து காடுகள் மேல இருக்க வன்மத்தை பாஜக காட்டின மாதிரி யாருமே காட்டல இது வரைக்கும்.
இப்ப இல்ல இப்ப தேஜஸ்வி சூர்யா பேசும்போதே கூட அங்க கேரளா பேரிடர் மேலாண்மை வந்து வலியுறுத்துறாங்க ஆக்கிரமிப்புகளை அகற்றணும்னு. ஆனா சில மத அமைப்புகள் அதை வந்து தடுத்துட்டாங்க அப்படின்றதான் சொல்றாரு.
என்னத்த மத அமைப்பு காமி பார்க்கலாம்.
இல்ல
மத அமைப்பு இப்படியே தான் அண்ணாமலை பேசி பேசி மாட்டியிருக்கான் என்கிட்ட. மத அமைப்பெல்லாம் எங்களை பட்டாசு வெடிக்க விடுறது இல்ல, கிறிஸ்டின் மிஷினரி ஆர்கனைசேஷன் பட்டாசு வெடிக்க விடுறது இல்லன்ட்டு இப்ப சுப்ரீம் கோர்ட்ல போய் நிக்கிறான். என்ன விட்டுருங்க, என்ன மன்னிச்சிடுங்க, என் உடம்பு சரியில்லை, எனக்கு ஆங்ஸைட்டி இருக்கு. இங்க எங்க மத அமைப்பு வந்துச்சு?
ஒருமையில பேசாதீங்க.
யாருக்கிட்ட யாருக்கிட்ட யார
இல்ல அவன் அவன் இவன்லாம் பேசலாமா?
ஏவன் அக்யூஸ்டுங்க. நான் டிக்ளேர் பண்ணியிருக்கேன் ஏவன் அக்யூஸ்டு, கோர்ட்ல கேஸ் நடக்குது, டாக்குமெண்ட் கையில இருக்கு.
நடக்குது தானே, முடிவாகல இன்னும்.
நான் ஒருத்தனை சிறை யார் நான் ஹைகோர்ட்ல நான் தீர்ப்பு வந்துருச்சுன்னா ஹைகோர்ட்ல நான் ஜெயிச்சிட்டேன், சுப்ரீம் கோர்ட் அப்பீல்ல நிக்குது, ஜெயிச்சிருவோம், உள்ள அனுப்புறோம், அந்த ஆளை உள்ள அனுப்புறோம். சரிங்களா? இதுல தெளிவா இருங்க. யாருக்கு மரியாதை கொடுக்கணும் அங்க மரியாதை கொடுக்கப்படும், யாருக்கு மரியாதை கொடுக்க கூடாதோ அங்க மரியாதை கொடுக்க கூடாது தான். அதுல ரொம்ப தெளிவா இருங்க. எவனோ ஒருத்தன் இவ்வளவு பிச்சைக்காரத்தனமா இவ்வளவு பேர் செத்து போயிருக்கான், இதுல மதத்தை கொண்டு வருவானா? இந்த தேஜஸ்வி சூர்யா மாதிரி ஒரு இவ்வளவு சில்லறை இது. அவனுக்கு போய் நான் அவர்கள் இவர்கள் எல்லாம் பேச முடியாது.
சரி, அவர் பேசுற அது ஒரு பக்கம் இருந்தாலும் என்டிஆர்எஃப் வந்து மழை பெஞ்ச அன்னைக்கே வந்துட்டாங்க. இப்ப மிலிட்டரி வந்து எத்தனை பேரை வந்து மீட் எடுத்திருக்கிறாங்க.
அண்ணா வந்து நான் என்ன சொல்றேன், இல்ல நான் என்ன சொல்றேன், நீங்க வந்தீங்க நீங்க போனீங்க இதெல்லாம் ஒரு சைட்ல வைங்க ஒரு பக்கம். நீங்க போனதாட்டியும் கேரளா பிளட்ஸ்ல பில் அமிச்சிங்க, அரிசி கொடுத்ததுக்கு பில் அமிச்சிங்க, சரிங்களா? அதெல்லாம் விட்டுருங்க ஒரு பக்கம். பிஎம் கேர் ஃபண்ட்ல இருந்து நம்மளுக்கு அனைவருக்கும் தெரியும், இது வரைக்கும் ஒரு இடத்துல சொல்லுங்களேன், இந்த பிஎம் கேர் ஃபண்டுன்னு ஒன்று இருக்குல்ல, மோதியோட பிரைவேட் ஃபண்டு ஆரம்பிச்சது 2020ல, நல்லா ஞாபகப்படுத்துறேன்.
இன்னைக்கு 20, 21, 22, 23, 24, இன்னைக்கு 5வது வருஷத்துக்கு வந்துட்டோம். இந்த 5 வருஷத்துல மோடி PM care ஃபண்ட்ல இருந்து மக்களுக்கு இந்த டைம்ல இந்த பேரழிவுல நல்லது செஞ்சிருக்காருன்ற ஒரு சம்பவம் சொல்லுங்களேன். சொல்லுங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஞாபகம் இருக்கா சார்? கேக்குறேன் உங்ககிட்ட. மோடி அவர்களே, நான் அவர்களே சொல்றேன், எங்க செலவு பண்ணிருக்காரு சொல்லுங்க. ஒரு இடத்துல செலவு ஞாபகப்படுத்துங்க டக்கு டக்குன்ட்டு. அத்தனாயிரம் கோடி வச்சிருக்கான் மனுஷன் கையில, அத்தனாயிரம் கோடி அனைவரோட சேலரி எடுத்தாங்க. ஒரு நாள் சம்பளம் நாடு முழுக்க இருக்கிற கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸோட சம்பளத்தை வாங்கினாரு. எத்தனாயிரம் கோடி அது.
ஆமா ஆமா.
ரொம்ப தெளிவா இருங்கண்ணா. இவங்களுக்கு மனுஷன் படுற கஷ்டத்தினால இவங்களுக்கு எந்த ஒரு தொடர்பும் இல்லை. இவங்களுக்கு எந்த ஃபீலிங் எம்பத்தி வராது, எந்த ஒரு மனசுல ஈரம் சுத்தமா இல்லை. அது நீங்க லட்சக்கணக்கான பேர் வந்து 1000 கிலோமீட்டர் நடந்தாலும் சரி கோவிட்ல. ஸோ அதனால இவங்க வந்து ஈரம் இறக்கம் பத்தி எல்லாம் பேச வேணாம். இங்க ரொம்ப தெளிவா இருக்கு. வயநாடு டிசாஸ்டர்ல ஸ்டேட் கவர்மெண்டோட பங்களிப்பு இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்டோட பங்களிப்பும் இருக்கு. இதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. சுற்றுச்சூழல பெரிய கோட்டை விட்டோமோ விட்டுருக்கோம். இந்த டீ எஸ்டேட் எல்லாம் கண்டினியூ பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. டீ எஸ்டேட்ஸ் ஒரு பெரிய தப்பு. ஒரு லீஸ் கேன்சல் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது? இந்த லீஸை கேன்சல் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது? காலங்காலமா டீ எஸ்டேட் ஒர்க்கர்ஸ் வந்து ரொம்ப மோசமான நிலையில் இருக்காங்க, ரொம்ப மோசமான நிலையில் இருக்காங்க. அவங்க லிவிங் கண்டிஷன் ரொம்ப மோசமா இருக்கு. நீங்க எப்பவுமே பாத்தீங்கன்னா அந்த சின்ன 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 டின் ஷெட் மாதிரி இருக்கும். அதுல வாழ வச்சுட்டு அவங்களையும் கொடுமைப்படுத்திட்டு சுற்றுச்சூழலையும் கொடுமைப்படுத்திட்டு ஒரு ப்ராப்பர் பாலிசி கொண்டு வாங்க. ப்ராப்பர் பாலிசி கொண்டு வந்து இதை ஃபாரஸ்ட் ஆக்கணும், இதே மக்களை வச்சு ஃபாரஸ்ட் ஆக்கணும், புனரமைக்கணும். பிரிட்டிஷ்காரன் ஒரு பண்ண தப்பு, அதான் சுதந்திரம் வாங்கிட்டானே அவன் ஒரு எக்கனாமிக்கா எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண பிரிட்டிஷ்காரன் எக்கனாமிக்கா எக்ஸ்ப்ளாய்ட் பண்றதுனால தான் நான் அவங்ககிட்ட சுதந்திரம் வாங்கியிருக்கேன். நல்லா தெரிஞ்சுக்கோங்கண்ணா. அவன் எக்கனாமிக்கா நம்மள எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண ஆரம்பிக்கிறான். உப்புல கூட வரி வைக்கிறான். இப்போ எல்லாத்து மேல வரி வைக்கிறது வச்சுக்கோங்க நிர்மலாமா. அவன் வச்ச வரியோட இது எங்கேயோ போகுது வரி கணக்கு, அது விட்டுறலாம். பட் அவன் எக்கனாமிக் எக்ஸ்பிளாய்டேஷன் பண்ணனால நம்ம அவனுக்கு சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் அது அப்படியே கண்டினியூ ஆகுது. இதெல்லாம் நூறு நூறு வருஷம் லீஸு, டாடா கொடுத்த லீஸு.
ஒன்றிய அரசு ஒரு தெளிவான கொள்கையை வடிவமைக்கணும்ன்றீங்க.
கண்டிப்பா இல்ல. இன்னொன்னு ஒண்ணு, தெளிவான ஒரு வடிவம் இருந்தாலும் அதை கெடுக்கிறான். இப்ப இஐஏ இருக்கு, டைலூட் பண்றான். ஃபார்முலா பில் என்ன மாதிரி பில் அது? என்டையர் அக்ரிகல்ச்சரை வந்து கார்பரேட் அடிமை ஆக்குறது.
ஸோ இஐஏ டைல்யூட் பண்ணா நீ பர்மிஷனே வாங்க தேவையில்லை.
ம். ம்.
கம்பெனி சொல்றான் நீ செல்ஃப் சர்டிஃபை பண்ணிக்கோ, தன்னவே செல்ஃப் சர்டிஃபை பண்ணுங்கிறான் கம்பெனிஸ.
ம்.
சுற்றுச்சூழல்ல பெரிய ஆபத்து இது வரைக்கும் பாஜக கொடுத்த மாதிரி அனைத்திலும் கை வச்சுட்டான். கோஸ்டல் ரெகுலேஷன் ஜோன்ல கை வைக்கிறான், கடற்கரையில கை வைக்கிறான். அது அடானி போர்ட் கட்டிட்டே இருக்கணும், என்டையர் கடற்கரை அடானி கொடுத்துடணும். நிலம் லேண்ட் அக்விசிஷன் ஆக்ட்ல கை வைக்கிறான். அனைத்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்டுங்கிறான். ஹிமாலயாஸ்ல கிளாசிக் எக்ஸாம்பிள் ஹிமாலயா தான். எதை ஹிந்து மக்கள் வந்து வணங்குறானோ அங்க நாசம் பண்ணிவிட்டான் சார்தாம் ப்ராஜெக்ட் போட்டு. இப்போ சுப்ரீம் கோர்ட் கொடுத்துருக்கு பர்மிஷன்னா இன்னும் அகலப்படுத்திக்கோ ரோட.
ம். ம்.
ஜோஷிமட் உழுவுது, ஒரு டவுனே அப்படியே கொலாப்ஸ் ஆயிட்டு இருக்கு.
ம்.
ஒரு டவுனே ஜோஷிமட் டவுனே கொலாப்ஸ் ஆகுது. எத்தனை லேண்ட்ஸ்லைட் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இப்போ கண்டினியூஸா.
ம். ம்.
எப்போ கத்துக்க. இன்னொரு ஒண்ணு, மனுஷன் வந்து பிரச்சனையை வந்து உருவாக்க முடியும், சொல்யூஷன் ஆனா காம்ப்ளெக்ஸா இருக்கும். நீங்க பிளாஸ்டிக்ங்கிறது கண்ணுக்கு பாக்குறது ஒரு சும்மா சாதாரணமா தெரியலாம், ஆனா அது ரொம்ப ஒரு பெரிய ஒரு காம்ப்ளெக்ஸான பிரச்சனை. அது நீங்க அதுல இருந்து மீட்டே வர முடியாது, பல பல டேமேஜ் கொடுக்கும். பட் ஆனா இப்போது கூட திருந்துக்கலாம் நம்ம.
இல்ல. இல்ல, இப்ப டெல்லியிலேயே வந்து எதிர்பார்ப்புக்கு மிஞ்சிய ஒரு கனமழை. இப்ப அதனாலதான் வந்து சென்ட்ரல் விஸ்டாலே அந்த தண்ணி ஒழுகுறதை நம்ம பாக்குறோம் இல்லையா? இப்ப இயற்கையை நம்ம கணிக்க முடியாதுல்ல.
நான் அதனாலதான் சொல்றேன், நான் கணிக்க முடியாதனாலதான் சொல்றேன், நீ தப்பு செய்யாதங்கிற.
ம்.
உன்னால கணிக்க முடியாது, அதனால் பரண்டூர் ஏர்போர்ட்டை கொண்டு வராத, கொடைக்கானல்ல இப்படி பர்மிஷன் கொடுக்காத, ஊட்டியில இப்படி கட்டாத, ஏற்காடை பாதுகாக்கு, இப்படி மரத்தை வெட்டாதீங்க, கண்ணா மினான்ட்டு ரிசார்ட்டுக்காக வந்து இடத்த கொடுக்காதீங்க, பர்மிஷன் தள்ளாதீங்க.
ம். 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 ம்.
எது எது கண்காணிக்கணுமோ, எந்தெந்த டிபார்ட்மெண்ட் கண்காணிக்கணுமோ சுற்றுச்சூழலை அதை பலப்படுத்துங்க, அதை வீக்கா வைக்காதீங்க. பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு ஆபீஸ் போனீங்கன்னா ஒரு இன்ஜினியர் உட்காந்துருப்பான், மைனிங் டிபார்ட்மெண்ட் போனீங்கன்னா ஒரு கிளர்க் உட்காந்துருப்பான், பொழுதுனிக்கும் பர்மிட் அடிச்சிட்டு இருப்பான், டோப்பு டோப்பு டோப்புன்ட்டு. அங்க போனா எந்த அதிகாரியும் எப்பவுமே காண முடியாது. ஸோ பணக்காரனை கண்காணிக்கிற ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டையும் வீக்கா வச்சிருக்காங்க வேணும்ட்டு.
ம்.
இது நான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டையும் சொல்லிட்டு இருக்கேன், நான் ஸ்டேட்டையும் சொல்லிட்டு இருக்கேன். ஜக்கி மாதிரி ஆளுங்க பண்ற குற்றங்களை மூடி மறைச்சிட்டு மூடி மறைச்சிட்டு இதுல ஹை கோர்ட்டும் வரும், சுப்ரீம் கோர்ட்டும் வரும், கீழ இருந்து மேல வரைக்கும் முட்டாள்தனமா இருக்கு. இயற்கையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவாயிடுங்கண்ணா. நீங்க சென்னையில இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருங்க, வரி பணத்தை வாங்குங்க, எங்க கிட்ட வரி பணத்தை உரிச்சிட்டே இருங்க, வாங்கிட்டே இருங்க, இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருங்க. இயற்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு அடி அடிக்கும், அதெல்லாம் கரட்டி போட்டுரும்.
ம்.
திரும்ப திரும்ப வார்ன் பண்ணுது. 2015 இன்னும் 2 நாள் மழை பெஞ்சிருந்தா சென்னை என்னென்ன இருக்கும்?
2015ல இன்னும் 2 நாள் சேர்ந்து மழை வந்திருந்ததுன்னா என்ன ஆயிருக்கும்?
சென்னை பல வகையான பாதிப்பு இல்ல.
நினைச்சு பார்க்க கூட முடியாது. ஆமா, நீ என்ன திருந்துட்டீங்க நீங்க அதுக்கப்புறம்?
ம்.
இப்போ ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சரி, பெரிய பெருசா டிச்சி கட்டிட்டீங்க, அது டக்கு டக்கு தண்ணி போகுது கொஞ்சம்.
ம்.
இப்போ ரீல் காமிச்சிறீங்க, ஒரு மணி நேரத்துக்கு தண்ணி போயிடுதுன்ட்டு. ஆனா பரண்டூர் ஏர்போர்ட் பத்தி பேசுறீங்கல்ல, 1500 2000 ஏக்கர் நாங்க வந்து இதை வந்து முழுங்கி விடுவோம் சொல்றீங்கல்ல, மூடி தள்ளிடுவோம் சொல்றீங்கல்ல, நீர்நிலைகளை.
ம்.
பைத்தியக்காரத்தனம் தானே இதெல்லாம்.
ம்.
எதுக்காக ஒரே பக்கம் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போ வேணாடுக்கு ரயில் டிமாண்ட் பண்றான், வேணாடுக்கு ரயில்வே லைன் போடு புதுசா, வேணாடுக்கு ஆல்டர்னேட் ரோடு கொடுங்கிறான்.
ம்.
முடியாதுன்னா நீங்க பாப்புலேஷன் அதிகம் ஆக நீங்க இருக்கிறத பாதுகாக்கி ஆகணும். நம்ம விளையாட முடியாது. சில டைம் சென்னையை ஜீரோ சிட்டி டிக்ளேர் பண்றோம், சில டைம் ஃபிளட்டா டிக்ளேர் பண்றோம். இங்க தர்மபுரியில மழை பெய்ய மாட்டேங்குது, சென்னையில 2000 mm மழை பெய்யுது, தலைக்கீழ நிக்குது. ஸோ இயற்கைய கண்டிப்பா நம்மளால வந்து என்ன பண்ணுன்ட்டு நம்மளால முடிவு பண்ண முடியாது. அதனால தொடாதீங்க, விளையாடாதீங்க, அது கூட அது சான்று போங்க. Town area planning, country urban area planning கொண்டு வந்தாங்க. ஒரு இடத்துக்கு, ஒரு நகரத்துக்கு இவ்வளவுக்கு மேல எடுக்க முடியாது, அலோவ் பண்ணாதீங்க. பில்டிங்கை ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ண சொல்லுங்க, பில்டிங் ரூலை ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ண சொல்லுங்க.
ம். ம்.
சின்ன சின்ன விஷயத்த சொல்றோம், எல்லாத்துலயும் தான் கோட்டை விடுறோம். ஒரு ஒரு சொட்டு தண்ணி பல்யூட்டடா இருக்கு, குவாலிட்டி இல்லாம இருக்கு, குவான்டிட்டியில பிரச்சனை, குவாலிட்டியில பிரச்சனை. கொஞ்ச நாள் முன்னாடி கர்நாடகாவுக்கு தண்ணி வரல, இப்ப கர்நாடகா கனாபினா கூடுறான் தண்ணியை. இப்போ சித்தராமையா சொல்றாரு, நீங்க எல்லாம் கடலுக்கு அனுப்புறீங்க தண்ணியை, நான் மேகதாது டேமை கட்டுவேன். கத்துக்கலையே. சோ நீங்க டேம்ஸ், ஹைட்ரோ எலக்ட்ரிக் ப்ராஜெக்ட்ஸ் உச்சத்துல நீங்க போயிட்டே இருக்கீங்க. இடுக்கி டேம் போய் பார்த்து அழுதுட்ட, யாரு எப்படி கட்டுவா? எவ்வளவு ஆயிரக்கணக்கான ஏக்கர் காடை முழுங்கி விட்டு ஒரு டேமை கட்டிவிட்டு, சோ 100 வருஷம் நீங்க வந்து பலன் அடைஞ்சிருக்கலாம், ஒரு டேம்னால 100 வருஷம் பலன் அடைஞ்சிருக்கலாம். ஆனா ஒரு அழிவு, ஒரு நாள் அழிவு, அந்த 100 வருஷத்தோட பலனை அழிச்சுட்டோம். இந்த மாதிரி சிஸ்டம்ஸ் உருவாக்க முடியாது. கொஞ்சம் மைக்ரோ ஸ்கேல்ல யோசனை பண்ண ஆரம்பிக்கணும், கொஞ்சம் சின்ன லெவல்ல. அது ஏன் பண்ண மாட்டாங்கன்னா, ஏன்னா பணம் ஒட்டுக்கா பேசினா பணம்
ம்.
திருந்தணும், நாலு பக்கம் திருந்தணும், மக்களும் திருந்தணும், அதுல டவுட்டே இல்லை. பட் ஆனா திருத்துறது வந்து மேல இருந்து கீழே வரைக்கும் வரணும்னா, மேல இருந்து தான் கீழே வரணும், கீழே இருந்து மேல போகாது. அந்த லைன் மேல வந்து அரசாங்கம் வந்து முடிவு பண்ணிட்டு மக்களை உட்கார வச்சு, இதுதான் நம்ம கெப்பாசிட்டி இருக்கு, இந்த கெப்பாசிட்டிக்கு நம்ம இப்படிதான் பண்ண முடியும்.
இதை பாதுகாக்கணும்னா லாங் டேர்ம்ல நம்ம நல்லா இருப்போம். அப்படி அரசாங்கம் தான் ஆரம்பிக்கணும். ஆனா அந்த அந்த அறிவு, அந்த பொலிட்டிக்கல் வில்லு மேல அங்க இருக்க மூலையில இல்ல, தெளிவா இல்ல.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றிண்ணா.